Hello viewers, welcome back to MaazZ Tamil View. இன்றைக்கி நாம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் பேச போகிறோம். Extinct ஆகிடுச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற ஆனால் இன்னுமே ரகசியமாக உயிரோடு இருக்கக்கூடிய சில அனிமல்ஸை பற்றி. ஸோ இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த அனிமல்ஸ் பாதி பேருக்கு தெரியாது. ஸோ அதனால இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு கேட்குறதுக்கு ரொம்பவே மிஸ்டீரியஸாக இருக்கும். ஸோ வீடியோவை எண்ட் வரக்காட்டியும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதில் முதலாவது பார்த்தீங்கன்னா லாட்டியன் ராக் ரேட்னு சொல்லக்கூடிய ஒரு அனிமல். ஸோ இந்த உயிரினம் ஒரு பெரிய கல் மாதிரியான எலி மாதிரி இருக்கும். ஸோ இது இருக்கிற மாதிரி கூட யாருக்குமே தெரியாது. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி விஞ்ஞானிகள் இதோட எலும்பு மட்டும்தான் கண்டுபிடிச்சிருந்தாங்க. எலும்பை பார்த்ததுமே அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த உயிரினம் பதினோரு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி அழிஞ்சு போயிருக்குன்னு சொல்லி. அதுக்கப்புறமா வியட்நாம் மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சந்தையில ஒரு பாட்டி கல் போல முகம் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான எலியை விற்கிறாங்க. ஸோ அதோட முகம் பார்க்கறதுக்கு கல் மாதிரி இருக்குது, நீளமான வால், தடிமமான உடல் இதெல்லாம் இருக்குது. பார்க்கறதுக்கு நார்மலான எலி மாதிரியே இல்லை. ஸோ அதுக்கப்புறமா விஞ்ஞானிகள் இதை பார்த்ததும் அவங்களுக்கே அதிர்ச்சியாக இருந்திருக்கு. ஸோ அழிஞ்சு போயிடுச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற இந்த இனம் இன்னும் உயிரோடு இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு அந்த நேரம் புரிஞ்சிச்சு. ஸோ இப்போ கூட இந்த உயிரினம் இன்னும் உயிரோட தான் இருக்குது. ஆனால் இது காண்றது ரொம்பவே அரிதாக இருக்குது. மலைக்குள்ளே உள்ள குகைகளில் தான் இது வாழுது. மனிதர்களை பார்த்தாலே ஓடி ஒளிஞ்சிடும். வெளி உலகத்துக்கு அதிகமாக வராத ஒரு இன்ட்ரோவர்ட்டான உயிரினம்னு சொல்லலாம். ஸோ அதனால இது உலகத்துல மிக குறைஞ்ச பேர் தான் பார்த்திருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காஹேன்னு சொல்லக்கூடிய ஒரு பறவை. இதோட நிறம் பார்த்தீங்கன்னா நீல பச்சை கலந்த மாதிரி இருக்கும். அதுல முக்கியமா இந்த பறவை பறக்கவே முடியாது, நிலத்துல தான் நடந்து வாழும். இது நியூசிலாந்துல சொல்லக்கூடிய நாட்டுல இருந்த ஒரு உயிரினமா இருக்குது. ஆயிரத்தி எட்நூறாம் ஆண்டுகள்ல வேட்டையாடுறவங்க இந்த பறவையை ரொம்பவே அதிகமா வேட்டையாடி இருக்காங்க. அதனாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துக்கு அப்புறமா யாருமே இதை ஒரு முறையாவது கூட பார்த்ததில்லை. ஸோ ரொம்ப காலமா இந்த தக்காஹேன்னு சொல்லக்கூடிய பறவை கிடைக்கப்படவே இல்லை. அதனாலே அரசு அதிகாரிகள் சொன்னாங்க என்னன்னா, இந்த பறவை இனிமே பூமியில இல்லை, இது முழுமையா Extinct ஆகிடுச்சுன்னு சொல்லி. அதுக்கப்புறமா அரசு அதிகாரப்பூர்வமா அழிஞ்சுதுன்னு சொல்லி முத்திரையும் போட்டாங்க. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ரெண்டு மலையேற பயணிகள் ரொம்ப ஆழமான காட்டு பகுதிக்குள்ள நடந்து போயிருக்காங்க. ஸோ அங்க திடீர்னு கொடிகள்ல இருந்த ஒரு மிகப்பெரிய வண்ண மிகுந்த பறவை மெதுவா நடந்து வெளியே வரதை பார்த்திருக்காங்க. ஸோ அதை பார்த்த உடனே அவங்களுக்கு அதிர்ச்சி ஆகிருக்கு. அந்த பறவை தக்காஹின்னு சொல்லி அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அழிஞ்சிட்டுன்னு நம்பிக்கிட்டு இருந்த பறவை உண்மையிலேயும் காட்டுக்குள்ள ரகசியமா வாழ்ந்துகிட்டே இருக்கு. இப்போ இந்த பறவை அரசோட பாதுகாப்புல இருக்குது. காட்டுக்குள்ள பாதுகாப்பான இடங்கள்ல வச்சிருக்காங்க. உலகத்திலே மிகச் சிறிய எண்ணிக்கையில தான் இது இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் உயிரினம் பார்த்தீங்கன்னா சொக்கட்ரான்னு சொல்லக்கூடிய ஒரு ஐலாண்டில் வாழ்கிற உயிரினம். இந்த ஐலாண்டை பற்றி யாருக்கெல்லாம் தெரியும்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இது ஏலியன் உலகம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடம்னு சொல்லலாம். அங்கே தான் ஜெப்ரட்டா கெக்கோன்னு சொல்லக்கூடிய ஒரு உயிரினம் இருக்குது. பல வருடங்களா இது அழிஞ்சு போச்சு, இனி உலகத்துல இல்லைன்னு சொல்லி தான் சயின்டிஸ்ட் எல்லாம் நினச்சிக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா நாற்பது வருடம் ஆகியுமே யாருக்குமே இது கண்ணில் படலை. ஸோ ஒருத்தருமே பார்க்கல, ஒரு ஃபோட்டோ கூட எடுக்க முடியல. அப்படின்னா இந்த உயிரினம் அழிஞ்சிருச்சுன்னு சொல்லி தான் அவங்க நம்பிக்கிட்டே இருந்தாங்க. பட் இந்த உயிரினத்தோட ஸ்பெஷல் டேலண்ட் இருக்குது. அது என்னன்னா, இந்த கேக்கோட உடல் நிறம் பார்த்தீங்கன்னா மணல் தோற்றத்தோட ஒன்று போலே இருக்கும். அதாவது அதோட வடிவம், அதோட சுருக்கம், அதோட பேட்டர்ன் இதெல்லாம் பாலைவனத்தில் இருக்கிற மணலோட மெச்சாகிற மாதிரி இருக்கும். அதனாலே இது டெசர்ட் சாண்டில் படுத்துச்சுன்னா கண்களால் தெளிவாக ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஸோ அதனால தான் இத்தனை வருஷங்கள் அது உயிரோடு இருந்துமே யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ரிசர்ச்சர்ஸ் இரவு நேரத்தில் சர்வே போனப்ப யூவி லைட் போட்டதும் அந்த கெக்கோ சடன்லி திரும்பவும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சு. இந்த இனம் அழிஞ்சு போகவில்லை, இன்னும் உயிரோடு இருக்குன்னு சொல்லி புரிஞ்சிச்சு. அண்ட் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நியூ கினியா சிங்கிங் டாக்னு சொல்லக்கூடிய ஒரு உயிரினம். எல்லாருமே அழிஞ்சிட்டுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த ரேரான ஒரு காட்டு நாய். ஆனால் மலையில இது இசை பாடிக்கிட்டே இருந்திருக்கு. இந்த இனத்துல இருக்கிற நாயோட குரல் பார்த்தீங்கன்னா சாதாரண நாயோட குரல் மாதிரி இருக்காது. இதோட குரல் பார்த்தீங்கன்னா இசை மாதிரி ஒளி வரக்கூடியதா இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல கடைசி வர கட்டியும் தான் இந்த நாயை மக்கள் பார்த்தாங்க. அதுக்கப்புறமா யாருமே இதை நேரில் பார்க்கல. அது அதனாலே எல்லாருமே இனி இது உலகத்துல இல்ல, அழிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லி முடிவெடுத்தாங்க. அதுக்கப்புறமா நியூகினியோட மிக உயரமான மவுண்டன் ஏரியால காட்டுல ரிசர்ச் பண்ணிட்டு இருந்த ஒரு குரூப் இரவு நேரத்துல விசித்திரமான இசை மாதிரியான ஓசையை கேட்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த ஓசை நார்மலான ஒரு நாயோட குரலா இருக்கல, பாட்டு பாடுற மாதிரி ஒரு டியூன்ல இருந்திருக்கு. ஸோ அவங்க அந்த ஒலியை ரெக்கார்ட் பண்ணாங்க. அந்த சவுண்ட் டைப்பை பார்த்தோன்னே சயின்டிஸ்ட் எல்லாம் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா இது அந்த சிங்கிங் டாக்கோட குரலுக்கு ஒத்ததாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறமா ரிசர்ச்சர்ஸ் காட்டில் கேமரா வச்சாங்க. அதுக்கப்புறமா அவங்க கண்டது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சு. காட்டுல ஃபுல் குரூப்பாக அந்த ரேரான சிங்கிங் டாக்ஸ் எல்லாம் மலை பகுதியில் அமைதியாக சுட்டுக்கிட்டே இருந்திருக்கு. ஸோ இவங்க எல்லாமே ரொம்ப ஷை, மனுஷங்கள் இருக்கிற இடத்துல வரவே மாட்டாங்க. அதனாலேயே அறுபது வருஷங்களா யாருமே பார்க்காமலே இது இருந்திருக்காங்க. கைஸ், இப்படி எக்ஸ்டிங்க்ட்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிற பல அனிமல்ஸ் பார்த்தீங்கன்னா டீப் ஓஷன்ஸில், அன்ரீச்சபிளான மவுண்டன்ஸில், ஏலியன் மாதிரி இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட்லலாம் இன்னும் உயிரோடு இருந்துக்கிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. நேச்சர் என்னெல்லாம் கன்சீல் பண்ணி வச்சிருக்குதுன்னு சொல்லி அதோட ஒரு வீதம் கூட நமக்கு தெரியாது. ஸோ இது ஒரு சில அனிமல்ஸ் மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சது. இன்னும் எவ்வளோ நிறைய அனிமல்ஸ் எக்ஸ்டிங்க்ட்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறது உயிரோட வரலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.